ஆமா. முக்கூடல் சங்கமிக்கிற இந்த கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கு இடைப்பட்டிருக்கிற 77 மீட்டர் தூரம் உள்ள ஒரு பாலத்தை அமைக்க வேண்டும் என்று சாகர்மாலா உதவியுடன் தமிழக அரசின் சார்பாக, குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக இந்த பாலம் அமைக்கிற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இடைப்பட்ட அந்த பாலத்தினுடைய இடையில கண்ணாடி பொருத்தப்படுகிற, இந்த கண்ணாடி பொருத்தப்படுகிற பொழுது கீழே இருக்கிற அலைகள் பார்ப்பதற்கு ரம்மியமாக தெரியும். எனவே அதனால்தான் இந்த கண்ணாடி பாலம் கண்ணாடி பாலம் என்று நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு உறுதித்தன்மையோடு இருக்கிறது. இது ஐஐடியினுடைய ப்ரொஃபஸர்கள் அவர்களையும் வைத்துத்தான் இந்த டிசைன் ஏற்க நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது வரைக்கும் கடல் காற்றினுடைய வேகத்தன்மை என்பது இது வரைக்கும் அதிகபட்சம் 110, உலகத்திலேயே 110 ஒரு மணிக்கு கிலோமீட்டர் வேகத்தில் தான் இது வரைக்கும் அடித்திருக்கிறது புயல் காலங்களை விட. ஆனால் இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு 185 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் அடித்தாலும் இந்த பாலத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்ற அளவிற்கு தான் இது டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இரண்டு இடங்களை இந்த பாலம் அமைக்கிற காரணத்தினால் அலையின் தன்மை பொதுவாக இது வரைக்கும் இந்த பகுதியில் ஏற்கனவே இருக்கிற கணக்குப்படி பார்த்தோம்னா 5 மீட்டர் உயரம்தான் அலை அடித்திருக்கிறது. ஆனால் இதனுடைய டிசைன் 7 மீட்டர் வரைக்கும் அலை வந்தாலும் கூட மேலே வராத அளவுக்கு தான் அந்த டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாமே வந்து நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கிற பொறியாளர்கள் மட்டும் இது டிசைன் செய்யலை. இதை முழுக்க முழுக்க சென்னை ஐஐடியினுடைய ப்ரொஃபஸர்கள் வைத்துக் கொண்டுதான் இந்த பாலப்பணியை வந்து டிசைன்லாம் ஏற்பாடு பண்ணி செய்திருக்கிறோம். இடையிலே அந்த ஐஐடியுடைய ப்ரொஃபஸர் அவர்களும் இடையிலே வந்து பாலப்பணிகளை அவர்களும் மேற்கொள்ளுகிறார்கள். பாலப்பணிகள் முழுமையாக முடிந்த உடனேயே இந்த டிசைனை வந்து ஏற்கனவே வந்து வெட் பண்ணி, அதாவது ஓகே பண்ண அந்த ப்ரொஃபஸர் வந்து உறுதித்தன்மை சான்றிதழ் பெற்ற பின்புதான் இந்த திறப்பு விழா நடைபெறும். குறிப்பாக நாங்கள் துறையின் சார்பாக நாங்கள் எதை நாங்கள் நோக்குகிறோம் என்று சொன்னால், ஐயன் வள்ளுவருடைய சிலையை தமிழ்நாட்டை 5 முறை ஆண்டான கலைஞர் அவர்கள் இந்த சிலையை அவர்கள் தான் நிறுவினார்கள். 25 ஆண்டு காலம் நிறைவு பெற்று வெள்ளி விழா ஆண்டு இந்த ஆண்டு. இந்த வெள்ளி விழா ஆண்டிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அவர் 30ஆம் தேதி 31ஆம் தேதி ஆகிய 2 தேதிகளிலே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். அந்த வெள்ளி விழாவை சிறப்பாக கொண்டாட இருக்கிறார்கள். அந்த வெள்ளி விழாவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது ஐயன் திருவள்ளுவர் சம்பந்தப்பட்ட புத்தக நிலையம், புகைப்பட கண்காட்சி, அண்ணன் கலைஞரால் உருவாக்கப்பட்டிருக்கிற நம்முடைய ஏழை பங்காளன் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜருடைய மணிமண்டபம் புனரமைக்கிற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோன்று காந்தி மண்டபம் புனரமைக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்கியமான 20 அரசு கட்டிடங்கள், குறிப்பாக அந்த அரசு கட்டிடங்களில அழகான மின்சாதனங்களை அமைத்து மின் விளக்கெல்லாம் அமைக்கிறது இருக்கிறோம். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், அதனை ஒட்டி சேதுலட்சுமியார் அரசு மேல்நிலை பள்ளி நாகர்கோயிலில் மாவட்ட நீதிமன்றம் மற்றும் பிரதான கட்டணம் நாகர்கோயில் இருப்பது, கன்னியாகுமரி அரசு மருத்துவ கல்லூரி, அதனை ஒட்டி மார்ஷல் நேசமணியுடைய நினைவு மண்டபம், ஜீவா நினைவு மண்டபம், சதாவணி செய்குத்தம்பி பாவலர் அவருடைய மணிமண்டபம், கவிமணி தேசிக விநாயகம் பள்ளியுடைய மணிமண்டபம் போன்ற முக்கிய தலைவர்கள்லாம் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் அவர்கள் வாழ்ந்து பிறந்த இடம். அந்த மணிமண்டபங்கள் எல்லாம் கூட இது போன்ற மின் விளக்குகளால் மின் அலங்காரம் செய்யப்பட இருக்கிறோம். ஆக அரசு சார்ந்த 20 கட்டடங்களிலே மின் விளக்கு பணிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த பூம்புகார் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக ஏற்கனவே நீங்களை விட பல முறை என்னுடைய தகவலுக்கு நான் அமைச்சரான சொன்ன பொழுது இதெல்லாம் சீர் செய்யாமல் கிடக்கிறது என்று நீங்கள்லாம் சொன்ன அந்த கோரிக்கை ஏற்று முதலமைச்சருடைய அனுமதியோடு இன்றைக்கு அந்த பூம்புகார் போக்குவரத்து கழகத்து சம்பந்தப்பட்ட அந்த அலுவலகங்கள், நடக்கிற நடைபாதை, முகப்பு, நுழைவாயில் வெள்ளி விழா கொண்டாடுகிற இந்த காலகட்டங்களில் இந்த பாலத்தை கொஞ்சம் விரைந்து முடித்தால் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு வந்து அதை திறக்கின்ற அந்த வாய்ப்பை நெடுஞ்சாலைத்துறை பெறலாம் என்ற அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்ததாரை அழைத்து பேசியிருக்கிறேன், தலைமை பொறியாளரை அழைத்து பேசியிருக்கிறேன், துறை சம்பந்தப்பட்டிருக்கிற அத்தனை அலுவலரையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறேன். நான் ஏன்னா இருக்கிறது இன்னைக்கு ஏறத்தாழ இன்னும் 13 தினங்கள் தான் இருக்கிறது. இந்த 13 தினங்களில் இந்த பணிகளெல்லாம் நடத்தி முடிக்க முடியுமா என்ற அடிப்படையில் தான் நான் அவர்களை ஆய்வு செய்தேன். அவர் வந்து நாங்கள் இயற்கை என்று வந்து நமக்கு உதவி செஞ்சால் நம்ம சீக்கிரம் முடிச்சிட முடியும். நேற்று ஒரு நாள் முழு கூட பணிகள் செய்ய முடியலை. காரணம் அலைகள், அங்கிருந்து மேட்டு பகுதியிலிருந்து போட்டில் வந்து வேலை செய்கிற வேலையாட்கள் வர முடியாத நிலைமை. இந்த சீஷோரில் அதாவது காற்றினுடைய அழுத்தத்தன்மை என்பது கூடுதலாக இருக்கிற காரணத்தினால் அரை நாள் வேலை செய்ய முடியாத நிலை. இப்போ வேலை கொஞ்சம் நடக்குது, அப்புறம் வேலை செய்ய முடியாது, இப்படி இருக்குது. இது கொஞ்சம் ஒத்துழைச்சுன்னு சொன்னால் நாங்கள் முழுமையாக முடிச்சிடுவோன்ற ஒரு உத்தரவாதத்தை தந்திருக்கிறார்கள். எதையும் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், முன்னோக்கி எதையும் திங்க் பண்ணுவோம். அதனால முன்னோக்கி திங்க் பண்ணலாம். ஆக இந்த வெள்ளி விழா சிறப்பாக அமைவதற்கு நீங்களும் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைக்கணும்.
சார், எத்தனை சதவீத பணிகள் முடிஞ்சிருக்கு?
போதுமா?
இந்த பணிகளை பொறுத்த அளவுக்கு 95% பணிகள் முடிந்து விட்டது. என்ன வந்து ஒரு இடைப்பட்ட இடங்களே ஒரு ஸ்லாப்பு போட வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு முன்னால காங்கிரீட் போட்டு பாதுகாப்பு கருதி ரெண்டு பக்கம் ஹேண்ட் ரெயில்ஸ் எஸ்எஸ்ஆல ஹேண்ட் ரெயில்ஸ் போட வேண்டிய பணிகள் இருக்குது. நடக்கிற நடப்பாதையில வந்து கிரைனட் அமைக்கிறதும் அந்த கண்ணாடி இடைப்பட்ட இடங்கள்ல கண்ணாடி அமைப்பது, கண்ணாடியை பொறுத்தளவுக்கு உறுதித்தன்மையோடு அது வந்து எங்க ஆர்டர் கொடுத்துக்கிறீங்க?
வந்துருச்சு.
செயின் கோபின்ல ஆர்டர் கொடுக்கப்பட்டு அந்த கண்ணாடி வந்துருச்சு. ரொம்ப உறுதித்தன்மையானது, அது வந்துருச்சு. ஒரே நேரத்துல இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு ஒரே நேரத்துல மக்கள் மூவ்மெண்ட்னு பார்க்கும் பொழுது சுமார் ஒரு 500க்கு மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்துல மூவ் பண்ணலாம் அந்த இடத்துல. அதையும் தாங்கூட சக்தி வச்சு தான் டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த பணிகள் தான் இருக்குது. அது 5% பணிகள். இந்த பணிகளை வந்து வேகமாக தான் ஆணையிட்டு இருக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தொடர்ந்து கேட்கப்படும் கேள்வி.
பழைய கட்டிடங்கள் புனரமைப்பு சொல்லிட்டு காந்தியடிகள் வந்து தங்கியிருந்த ஒரு கட்டிடம் கன்னியாகுமரியில இருக்குது, அதை புனரமைப்பாங்க.
அது இப்ப நீங்க வந்து என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிற காரணத்தினால் முதலமைச்சருடைய காந்தி மண்டபம் தான் பண்ணிக்கிறீங்க.
காந்தி மண்டபம் பண்ணியிருக்கோம் சார். அவர் சொன்னது வந்து காந்தியடிகள் வந்து
ஆமா, அது அது எடுத்துருக்கீங்களா?
அது வேற சொல்றேன்.
எடுக்க போறோம், அதுதான் சொல்றேன். அதனால இல்ல நீங்க சொல்றதை நான் எடுத்துக்கிறேன். நீங்க சொல்றதே நான் எடுத்துக்கொண்டு கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சரிடம் கலந்து பேசி, ஏன்னா இந்த 10 நாள்ல பண்றேன்னு சொல்ல முடியாது. அதனால எடுத்துக்கொண்டு, ஏன்னா காந்தியார் தங்கன்ற ஒரே காரணத்துக்காக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வந்து அதையும் செய்வதற்கு இந்த துறை முயற்சிக்கும்.
தொடர்ந்து கேட்கப்படும் கேள்வி வந்து இந்த பாலத்துக்கு வந்து முத்தமிழர் கலைஞருடைய பெயர் சூட்டப்படுமா தமிழர்கள் கேள்வி.
இல்ல, அதெல்லாம் வந்து நான் சொல்ல முடியாது. எனக்கு மேல முதலமைச்சர் இருக்கிறார், அதனால நான் சொல்ல முடியாது. அதெல்லாம் ஆல பணிகளை வந்து அதை செய்ய வேண்டிய நெடுஞ்சாலைத்துறை வேலை. அதை கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். யாரு பேர் வைப்பான முதலமைச்சர் தான் முடிவு செய்யணும்.
பாலப்பணிகள் எப்போது முடிவுற்றாலும் அதை வந்து நேர்ல முதலமைச்சர் வந்து திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது நான் தான் சொல்றேன், முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வெள்ளி விழா முன்னிட்டே அதை திறந்து வைக்கணுன்றது தான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நான் போய் கொண்டிருக்கிறேன். அந்த இலக்கை நடைபெறும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த கேள்வி அப்புறம் ஏன் அப்படி எப்போனாலும் அந்த பிரச்சனை வருது? இது வந்து மேன்மைப்படுத்துவது என்பது கழக ஆட்சியில் தான். அந்த தீர்மானம் போட்டிருக்கிறாங்கன்றது நான் வரவேற்கத்தக்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி அந்த உணர்வு உங்களுக்கு இருந்தாலும் அது கூட வரவேற்கத்தக்கது தான். ஆனால் உண்மையாக என்னன்னா, ஏன்னா சில பேர் இளைஞர்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் முதியோர்களுக்கெல்லாம் தெரிவிக்க வாய்ப்பு இல்லை. சட்டசபையில திருக்குறள் படம் வைப்பதற்கு காரணமாக இருந்தவர் அண்ணன் கலைஞர் தான். அப்படி எதிர்கட்சியா இருந்த போது அதில் தொடர்ந்து அவர் வந்து முதல் முதலாக பேரறிஞர் அண்ணாவுடைய அமைச்சரவையில அவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக, போக்குவரத்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த போதுதான் எல்லா பஸ்லையும் திருவள்ளுவர் படம் வைக்கணும்னா திருக்குறள் எழுதணும்னு சொன்னார் கலைஞர்.
இந்த அண்ணன் கலைஞர் தான் சென்னை தலைநகர்ல வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டியது கலைஞர். நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கிற உலகளாவிய ஐயன் இந்த திருவள்ளுவர் சிலையை இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வச்சு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து கொடுத்தவர் கலைஞர் தான். அறிவாற்றல் என்ற பொழுது அவருக்கு நிகரான ஒரு அறிவாற்றலுள்ளவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா தெரியல. திருக்குறளுக்கு உரை கண்டவர் அவர் தான், திருக்குறளுக்கு குறளாய்வு செய்தவர் அவர் தான். அந்த உணர்வில் இருப்பவர்கள் தான் நாங்கள்லாம். அந்த உணர்வில் இருப்பவன் தான் நாங்கள் தான். அதுக்கு ஒரு சான்று அந்த உணர்வுலாம் எனக்கெல்லாம் பேர் காரணத்தினால்தான் திருக்குறள்ல 33 தலைப்பு எடுத்து அந்த 33 தலைப்புல அவருடைய உரையை எழுதி அந்த உரைக்கு தகுந்த போல் தன்னுடைய வாழ்க்கையை அவர் அமைத்துக் கொண்டார் என்பதுதான் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு புத்தகம் எழுதி அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. அது முழுக்க முழுக்க திருக்குறள் சார்ந்த புத்தகம் தான். கலைஞர் என்று தாய் என்கிற தலைப்பு இருந்தாலும் கூட அந்த தலைப்பு இருக்கிற உட்பொருள் என்னன்னாக்கா அந்த திருக்குறள் மட்டும் உரை எழுதுவது மட்டும் இல்லாமல்ல, வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொண்டவர். அதனால திருக்குறளுக்கும் கழகத்திற்கும் திருக்குறளுக்கும் அண்ணன் கலைஞருக்கும் திருக்குறளுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் இருக்கிற தொடர்பு என்பது ரத்த பந்தம். எங்களை பொறுத்தளவுக்கு அவங்க தீர்மானம் போட்டு இது மாதிரி உலகலான்னு வரவேற்கிறாங்க.
இவ்வளவு பிரம்மாண்டமான சிலையை நிறுவிய கலைஞருடைய சிலையை வந்து கன்னியாகுமரி வைப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா?
நதிநீர் திட்டம், நதிநீர் திட்டம்.
ஏன் ஏற்கனவே நாடு முழுவதும் ஏற்கனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த அண்ணன் கலைஞருடைய திருவுருவ சிலையை tamilnadu முழுவதும் வைக்க வேண்டும். அது முதல் கட்டமாக மாவட்ட தலைநகரங்களிலே அதே போன்ற தொகுதியினுடைய தலைநகரங்களை வைக்க வேண்டும் என்று அந்த பணிகளை கழகத்தின் சார்பாக மிக சிறப்பாக அமைச்சர் பெருமக்கள் மாவட்ட கழக செயலர் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு மாவட்டம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்க மாவட்டத்திலேயே ஏற்கனவே அலுவலகத்திலே அந்த சிலையை வந்து வைக்கப்பட்டு அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதனால அது வந்து நாங்கள் அரசு சார்பாக விட கழகத்தின் சார்பாக அதிக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இன்னொன்று கழகத்தின் சார்பாகன்றவிட அதே மாதிரி அரசின் சார்பாக செய்து இருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுப்பணித்துறையின் சார்பாக தென்னக பகுதி மக்கள் எல்லாம் வியக்கிற அளவுக்கு ஆனால் கலைஞர் பேர்ல ஒரு பெரிய நூலகம் மதுரையில கட்டப்பட்டது. அந்த நூலகத்தின் உள்ளே போனால் அண்ணன் கலைஞருடைய உட்கார்ந்திருக்கிற காட்சியை பார்க்கலாம். அதே போன்ற சென்னை இந்தியில சிறப்பு மருத்துவமனை, அது நூற்றாண்டாக முன்னிட்டு கட்டப்பட்ட ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு உள்ளே போனோம்னா கலைஞருடைய எழுதுகோள் காட்சியை நீங்க பார்க்கலாம். அரசு சார்பாக கட்டப்பட்டிருக்கிற கட்டடங்கள் கூட அந்த நன்றி உணர்வோடு நாங்கள் வந்து அவருக்கு நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்ற இடங்கள் எதுவாக இருந்தாலும் அனுமதிக்குமானால் அதை நான் வைக்க சொல்றேன்.
கன்னியாகுமரியின் சிறப்பு, கன்னியாகுமரியின் சிறப்பு.